வணக்கம், welcome to smart realtors. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க போகிறோம். மொத்தம் 2.75 சென்ட்டுங்க. ஒரு சைட்டு தெற்கு பார்த்த மாதிரி வந்திருக்குங்க. அதாவது உங்களுக்கு சைட்டோட அளவு வந்து 30க்கு 40ங்க. சைட்டு சுற்றி உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க சைட்டு. ஒரு சென்ட்டோட விலை 2,60,000 ரூபா சொல்கிறாங்க. உடனடியாக பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம எதாவது கொஞ்சம் கம்மியாக கூட வாங்கிக்கலாங்க. இந்த சைட்டு எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் மாதப்பூர் கிராமத்தில் தாங்க இந்த சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அதாவது பல்லடத்துலேருந்து பொங்கலூர் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர்லேயே நம்ம சைட்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த சைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை 3.25 லட்சத்துலேருந்து 3.5 லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் இருக்குங்க. இந்த கஸ்டமருக்கு அர்ஜென்ட் சேலுங்கிறனால இந்த விலைக்கு கொடுக்குறாங்க. சைட்டு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் தாங்க டிஸ்டன்ஸ் வருங்க. மெயின் ரோட்டு பக்கத்துலேயே வருங்க. உங்களுக்கு ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்குதுங்க. இந்த சைட்லேருந்து உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வீட்டுக்கு மேலே இருக்குதுங்க. அவங்களுக்குள்ள ரோடு அக்சஸ் வந்து நம்ம சைட் வழியாக தான் போகணுங்க. இப்போ நம்ம பல்லடம் திருச்சி மெயின் ரோட்டில் வந்துருக்கோங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து 5 கிலோமீட்டர் வருங்க. பல்லடத்துலேருந்து கிழக்கு பக்கம் திருச்சி ரோட்டு வழியாக வந்தீங்கன்னா பொங்கலூர் டோல்கேட்டுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் வந்து இந்த சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த சைட்டுக்கு போகிற வழி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாகவே தான் இருக்குங்க. நல்ல ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாலும் வாங்கி ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நல்ல ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த சைட்டுக்குள்ளேயே உங்களுக்கு 3000 ரூபா வரைக்கும் மார்க்கெட் போயிட்டுருக்குதுங்க. இந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 100 மீட்டரில் நம்மளோட சைட்டுங்க. ஃபென்சிங் போட்டு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த சைட்டு பார்க்க வர மாதிரி இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல இருக்க கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே உங்களுக்கு சைட்டு பக்கத்துலேயே வீடுகளாக இருக்குதுங்க. இபி கனெக்ஷன் இருக்குங்க. தண்ணி கனெக்ஷன் வேணாலும் இருக்குதுங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது. ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்குங்க. இந்த சைட்டை பார்க்க வர மாதிரி இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. லோ பட்ஜெட்டில் சைட் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் லிமிட் வந்து பல்லடம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கண்ட்ரோலில் வருங்க. இந்த பல்லடம் சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா 1 ரூபா 1.5 ரூபா பட்ஜெட்டுக்கும் நம்மகிட்ட சைட் இருக்குதுங்க. பல்லடம் தாராபுரம் ரோடு, கள்ளிப்பாளையம் அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 1.25 லட்ச ரூபாய்க்கு இருக்குதுங்க. மொத்தம் 8.5 சென்ட்டுங்க. அது வேணும்னாலும் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அதோட டீட்டெயில் அனுப்பிச்சி விட்றேங்க. இந்த ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிற சைட்டுங்க. மொத்தம் 2.75 சென்ட்டுங்க. இந்த ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறதா சைட்டுங்க. சைட் நம்பர் வந்து 310ங்க. இந்த சைட்டு பார்க்க வர மாதிரி இருந்துச்சுன்னா கால் பண்ணிவிட்டு வாங்க. Thank you for வாட்சிங். Thank you.